இறைவனோட லயப்பட்டு ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பேர் தான் ஆலயம்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு போகும்பொழுது கண்டிப்பாக நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான கொஞ்ச நேரமாவது நம்ம அமைதியாக இருக்கிறத நம்ம உணர்றோம். ராகு யார் ஜாதகத்தெல்லாம் பவராக இருக்கோ அவங்க தான் வந்து இந்த நாகத்தம்மா வழிபாடு, புற்று வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். நாகராஜ் கோயிலுக்கு போகிறது, இதுதான் வந்து ராகுவோடைய அம்சமாக நம்ம பார்க்குறோம்.
ம். இல்ல.
இல்லைங்க, அது எந்த தெய்வத்தை நம்ம வழிபடுறோம் அப்படிங்கிறது அவரவர் ஜாதகம் தான் முடிவு பண்ணுது.
ம்.
இங்கே வழிபாடுகளாக இருக்கட்டும், அல்லது தெய்வங்களையே வந்து வழிபடுறதா இருக்கட்டும், அல்லது சில பரிவார தெய்வங்கள்னு சொல்கிறாங்க, காவல் தெய்வங்கள்னு சொல்கிறாங்க, தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்ட வந்த ஒரு உக்கர தெய்வங்கள் இறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா இப்போ நரசிம்ம அவதாரம்லாம் எடுத்துக்கிறாங்க. அவங்க எதுக்கு வந்தாங்க? வரும்போதே விகாரமாக வந்தாங்க.
ம்.
அப்போ இது மாதிரி ஒவ்வொருத்தராக நம்ம சொல்ல முடியுது.
ம்.
யார் ஜாதகத்தெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ரொம்ப டேமேஜாக இருக்கோ அல்லது ராகு செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து இந்த உக்கிர தெய்வங்களை வழிபாடு பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். அவங்க பாக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த உக்கிரமா தெய்வங்கள் ஃபோட்டோவை வச்சுருப்பாங்க.
இப்போ கோவில்களுக்கு வந்து போனா வந்து சிறப்பு அப்படின்னு தான் நீங்களும் சொல்றீங்க. நம்ம மனசே ஒரு கோவில் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஒரு சராசரி ஆங்கிள் இருந்து நான் கேட்கிறேன். இப்போ நம்ம வந்து வீட்டில் இருக்கோம், நம்ம வந்து கோவிலுக்கு போகணுன்ற அவசியமே கிடையாது. இருந்தாலும் நம்ம ஏன் தேடி போறோம் அப்படின்னா, அந்த ஆலயத்துக்குள்ள போய் நம்ம அமரும் போது, தெய்வத்தை பார்க்கும் போது, வழிபாடு செய்யும் போது நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும். அதுவும் இல்லாம அந்த ஆரா, அந்த அந்த இடமே வந்து நமக்கு மனசுக்கு வந்து ஒரு அமைதி தரும். எண்ணங்கள் வந்து நமக்கு அலைப்பாயாமல்லாம் இருக்கும் இல்லையா? இதுக்காக தான் மக்கள் தேடி போறாங்களா, இல்ல நிஜமாலுமே அந்த இடத்துல ஒரு வைப் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்குங்க. எல்லா இடத்துலையும் ஒரு வைப் இருக்கத்தான் செய்யுது. ஆன்மீக தலம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான வைப் இருக்கிறதா தான் நான் உணர்றேன். ஏன்னா இப்போ அந்த ஆலயம் சொல்கிறோம் இல்லைங்களா, ஆலயம் அப்படின்னா அது பிரித்து எழுதும் பொழுது ஆன்மா கூட்டல் லயம். ஆன்மா அப்படிங்கிறது என்னுடைய உயிர் தத்துவம், லயம் அப்படிங்கிறது ஒருங்கிணைச்சக்கூடிய ஒரு லய. இந்த லயித்து இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில மியூசிக்கெல்லாம் கேட்கும் பொழுது அப்படியே லயிச்சு போயிடும், நம்ம அந்த மியூசிக்காகவே வந்துடுறோம். இப்போ கூட சின்மயி ஒரு பாட்டு பாடிக்கிறாங்க இல்லைங்களா, முத்தமழை, அந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்கும்போது சொல்லிட்டாங்க இந்த மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற.
ம்.
அப்போ அந்த பாட்டோட அந்த இசையோட நம்ம லயிச்சு போகிறோம். அப்போ நாம் இந்த ஆன்மா அப்படியே அலப்பாஞ்சிட்டு இருக்கு.
ம்.
இந்த சிந்தனை பல வாக்கில் யோசிச்சுட்டு இருக்கிறோம். இஎம்ஐ கட்டுறதா இருக்கட்டும், வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், இப்போ ஸ்கூல் டைமாக இருக்கிறதுனால ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதா இருக்கட்டும், வேன் ஃபீஸ் கட்டுறதா இருக்கட்டும், டியூஷன், இந்த மாதிரி பல சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ ஆன்மா ஒரு ஒரு உறுதி இல்லாத வேறு வேறு தன்மையில் யோசி ஓடிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத தன்மை இருக்கிறத நம்ம அதை தான் இப்போ ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த இடத்துக்கு பர்டிகுலர் இடத்துக்கு போகும் பொழுது இந்த ஆன்மா வந்து ஒரு லயப்படணும், இறைவனோட லயப்பட்டு ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பேர் தான் ஆலயம்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு போகும்பொழுது கண்டிப்பாக நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு கொஞ்ச நேரமாவது நம்ம அமைதியாக இருக்கிறத நம்ம உணர்றோம். இப்போ ஒரு கிச்சனுக்குள்ளே போகிறோம். அங்கே போகும்பொழுது அந்த கிச்சனில் இருக்கிற ரெண்டு மிச்சரையோ அல்லது ஒரு ஸ்வீட்டோ எடுத்து சாப்பிட்டு வர்றோம். அப்படியே வந்து வரோம், பெட்ரூமுக்கு வரோம், அங்கே பெட்டு விரிச்சுக்கு தலை இருக்குன்னா கொஞ்ச நேரம் படுத்து, தூக்கமே வரலன்னா கொஞ்ச நேரம் படுத்து இருந்துட்டு வரோம். வெளியில் வர்றோம், ஹாலில் சோஃபா செட் இருக்குது, கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு வரோம் இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது அதுக்கான ஃபீல் நம்ம மண்டையில் ஆட்டோமேட்டிக்காக ஓட ஆரம்பிச்சிருது. அப்போ கோயிலுக்கு போகும்பொழுது நம்மளுடைய ஆன்மம் லயப்படும் அப்படிங்கிறதுனால தான் ஆலயம் வச்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அங்கே போகும்பொழுது ஒரு வைப் இருக்கத்தாங்க செய்யுது.
கோவில் கட்டுறது சில ஜாதகத்தோட அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். எல்லாராலையும் அந்த விஷயத்தை செஞ்சிட முடியாது இல்லையா? எந்தெந்த ஜாதகக்காரர்கள் வந்து கோவில் கட்டுவாங்க?
ஒரு ஜாதகத்தில் குரு ராகு சேர்ந்து இருந்துச்சுன்னா அவங்க தனக்கு ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர் இருக்கிறதாக அவங்க நம்புகிறாங்க. இறைவன் நம்மகிட்டே பேசுகிறதாகவும், ஏதோ ஒரு அசரீர வாக்கு எனக்கு கேட்குறதாகவும், தூக்கத்தில் கனவுல வந்து இறைவன் வந்து எனக்காக இதை செஞ்சு கொடு அப்படின்னு இவர் சொன்னதாகவும் இவங்க வந்து நம்புகிறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது அவங்க. ஆனால் ஒரு ஜாதகத்தை குருவும் ராகுவும் காம்பினேஷனில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க தான் வந்து இந்த கோயில் கட்டுறதா இருக்கட்டும், அல்லது இந்த குறி சொல்கிறவங்களா இருக்கட்டும், அல்லது மாந்திரிகம் தாந்திரிகம் இந்த லைனுக்கெலாம் போகிறவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே கோயில் கட்டுறதா ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் அதுக்கு அமைப்பாக இருக்குது.
இப்போ கோவில் கட்டுறதை பத்தி பேசணும் இல்லையா? அதே மாதிரி வந்து இந்த கோவில்லே வேலை செய்வாங்க, இந்த மாதிரி அர்ச்சனை பண்றவங்க, இந்த மாதிரி நிறைய அர்ச்சகர்கள்லாம் அந்த கோவில்ல தங்கி வேலை செய்யறாங்க இல்லையா? அது எந்த மாதிரி அமைப்பு இருக்கும்?
பொதுவாக இதில் ரெண்டு விஷயம் நான் பார்க்குறேங்க. கோயிலில் வேலை பார்க்குறது என்னுடைய ஜீவனத்துக்காக, இதன் மூலமாக தான் எனக்கு ஒரு வருமானம் வருது, இதன் மூலமாக தான் என் குடும்பத்தை நான் பார்க்குறேன் அப்படிங்கிறது வந்து பார்க்குறது வேறு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவும் சனியும் சேர்ந்து இருந்துச்சுன்னா அவங்க இதை மாதிரி ஒரு பொது காரியத்தில் வேலை செய்கிறாங்க, அதன் மூலமாக என்னுடைய வயித்தை கழுவிக்கிறதுக்காக ஒரு வழிமுறையாக அவங்க இருக்கிறாங்க. இதே இது சனிக்கு எது ஒரு ஜாதகத்தில் காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அவங்க ஒரு பொதுவான அதில் வந்து என்னுடைய வருமானத்தை பெருசாக அவங்க பார்க்குறது இல்லை. அவங்களுக்கு வேறு வருமானம் வரலாம் அல்லது வராமல் கூட போகலாம். ஆனால் அவங்க சர்வீஸ் ஓரியன்டாக அவங்க போயிடுறாங்க. இந்த கோயில் கட்டுறதா இருக்கட்டும், கோயில் கட்டுறது குரு ராகுவாக இருந்தாலும் கூட அந்த கோயிலில் சர்வீஸ் நோக்கத்தோடு பண்ணுறவங்க எல்லாருக்குமே சனியும் கேதுவும் சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா அவங்க சர்வீஸ் ஓரியன்டாகவே வேலை பார்க்குறாங்க. அதில் வருமானத்தை அவங்க பார்க்கறதே இல்லை. இந்த கோயிலில் நான் போய் வேலை செய்கிறேன், உழவார பணின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இப்போ திருப்பதிக்கு போனாங்கன்னா ஒவ்வொரு வாரம் 10 நாள் போய் உழவார பணி செய்கிறது. திருவண்ணாமலையில் போய் பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. நான் நிறையா பார்த்துருக்கிறேன், பெரும் கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அவங்க வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதிரியான பென்ஸு காரில் வந்து இறங்குறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஃபேமிலியோட வந்து பார்த்துட்டு இங்கே சாதாரணமாக அப்படியே வேஷ்டியெல்லாம் மடித்து கட்டிட்டு அந்த அம்மா கூட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த 14 கிலோமீட்டர் கிரிவலத்தை கூட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க பிள்ளைங்கள்லாம் குப்பையை வாரி ஒரு பையில போட்டு வெளியில் கொண்டு போய் கொட்டுறது மாதிரியான வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் செய்யணும் அவசியம் இல்லை. ஆனால் அவங்க சர்வீஸ் ஓரியன்டாக செய்கிறாங்க. இந்த கிரிவலத்தை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டில் பண்ணுறாங்க.
இது சில ஜோசியக்காரங்க பரிகாரமாக கூட சொல்லியிருக்கலாம், அல்லது அவங்களுக்கு இயற்கையாக தோணியிருக்கலாம்.
ம்
எது எப்படி இருந்தாலும் இந்த வேலையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மற்றவங்க செய்ய யோசிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவங்க இறங்கி செய்வாங்க.
ம்
நீங்களும் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நீங்கள் கூட செஞ்சுருக்கலாம்.
ம்
இப்படி செய்கிறவங்க எல்லாருக்குமே சனிக்கு எது அவங்க ஜாதகத்தில் இருக்கும்.
ஓகே. இன்னொன்னு, இந்த உக்ர தெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுவும் வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, என்னோட தெய்வம் வந்து சாந்தி தெய்வம், எனக்கு வந்து ரொம்ப சாந்தமான கடவுள் தான் எனக்கு வந்து சென்டிமெண்ட் அப்படின்வாங்க. ஏன் வந்து உக்ர தெய்வ வழிபாடு எல்லாராலையுமே பண்ண முடியல?
இல்லைங்க, அது எந்த தெய்வத்தை நம்ம வழிபடுறோம் அப்படிங்கிறது அவரவர் ஜாதகம் தான் முடிவு பண்ணுது.
ம்.
இங்கே வழிபாடுகளாக இருக்கட்டும், அல்லது தெய்வங்களையே வந்து வழிபடுறதா இருக்கட்டும், அல்லது சில பரிவார தெய்வங்கள்னு சொல்கிறாங்க, காவல் தெய்வங்கள்னு சொல்கிறாங்க, மதுரை வீரன் இந்த மாதிரி எல்லை தெய்வங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து யாரை கும்பிட்றாங்க அப்படிங்கிறது இவங்க முடிவு பண்ணுறதில்ல, இவங்க ஜாதகம் தான் முடிவு பண்ணுது.
எல்லை தெய்வங்கள்,
அப்போ இந்த உக்கிரமான தெய்வங்கள் இங்கே வந்து பழி வாங்குறதுக்காகவோ அல்லது இந்த தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்ட வந்த ஒரு உக்கிர தெய்வங்கள் பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா, இப்போ நரசிம்ம அவதாரம்லாம் எடுத்துக்கிறாங்க. அவங்க எதுக்கு வந்தாங்க? வரும்போதே விகாரமாக வந்தாங்க.
ம்
இது மாதிரி ஒவ்வொருத்தராக நம்ம சொல்ல முடியுது. காளி தேவியாக இருக்கட்டும், இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாமே ஒரு தீமையை அழிக்க வந்ததை ஒரு நோக்கம் நல்ல நோக்கமாக இருந்தாலும் அவங்க அப்பீரியன்ஸ் ஆகக்கூடிய அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருக்குது இல்லைங்களா? இவங்க யார் ஜாதகத்தெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரொம்ப டேமேஜாக இருக்கோ அல்லது ராகு செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து இந்த உக்கிர தெய்வங்களை வழிபாடு பண்ணுறதை நம்ம பார்க்குறோம்.
ம்
அவங்க பாக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த உக்கிரமான தெய்வங்கள் ஃபோட்டோவை வச்சுருப்பாங்க.
ம்
நரசிம்மா ஃபோட்டோவாக இருக்கட்டும், காளி தேவி ஃபோட்டோவாக இருக்கட்டும், அந்த பெரிய ஈட்டி வச்சுக்கிட்டு அரக்கனை வதம் பண்ணுற மாதிரி அப்படியே நாக்கு ரத்தமெல்லாம் தெறிக்கிற மாதிரியான ஃபோட்டோலாம் இருக்கிற மாதிரிலாம் அவங்க பாக்கெட்டில் வச்சுட்டு இருப்பாங்க. அது தனக்கான பாதுகாப்பு, எனக்கு நிறைய பார்வை இருக்குது, எனக்கு நிறைய எதிரிகள் இருக்கான், அவனுடைய அந்த கெட்ட பார்வையிலேருந்து என்னை இது பாதுகாக்குன்னு அவங்க நம்புகிறாங்க.
நினச்சிக்கிறாங்க. ம்.
அது அவங்க தப்பு இல்லை, அது அவங்களுடைய நம்பிக்கை. அவங்க ஜாதகத்துலேயும் அப்படி தான் இருக்குது. இது தப்பாக ரைட்டான்னு நம்ம யாருக்கும் ஜட்ஜ்மெண்ட் பண்ண தேவையில்லை. ஏன்னா அதுவுமே அவங்க ஜாதகம் தானே முடிவு பண்ணுது.
ஓகே. இப்போ காளி அம்மாவை கூட வந்து நிறைய பேர் வந்து வழிபாடு செய்ய மாட்டாங்க, ஒரு சில பேர் தான் செய்வாங்க, புரியுதுங்களா? ஸோ இதுவும் வந்து ஜாதகத்துல தெரியுமா? இப்போ உதாரணத்துக்கு நாகாத்தம்மன் இல்ல காளி அம்மா இவங்களெல்லாம் வந்து வழிபாடு பண்றதும் ஜாதகத்துல எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இல்லைங்க, நாகம்மா வந்து காளியோட நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா காளியம்மாளுடைய இது வேறு, நாகம்மாவுடைய இது வேறு. நாகம்மா வந்து அப்படி ஒன்றும் விகாரமாக முகமெல்லாம் விகாரமெல்லாம் இருக்கிறது இல்லை. இவங்க எல்லாமே நார்மலாக தான் இருக்காங்க. இந்த காளியம்மாள் மாதிரியான உக்கிர தெய்வங்கள் வந்து இந்த கேட்டகிரி வேறு. இப்போ இவங்கெல்லாம் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு இருக்கிறத நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த நாகம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ராகு. ராகு யார் ஜாதகத்தெல்லாம் பவராக இருக்கோ அவங்க தான் வந்து இந்த நாகத்தம்மா வழிபாடு, புற்று வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். நாகராஜ் கோயிலுக்கு போகிறது, இதுதான் வந்து ராகுவோடைய அம்சமாக நம்ம பார்க்குறோம்.
ம் அது ஏன் சார் இப்போ நீங்க கூட சொன்னீங்க இல்லையா செவ்வாய் ராகு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன்ல என்ன பிளஸ்ன்றீங்க என்ன மைனஸ்ன்றீங்க?
எந்த ஒரு காம்பினேஷன் இருந்தாலும் ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸ் இருக்கத்தான் செய்யும் இல்லைங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம இது முன்னாடி பேசும்போது சனிக்கேது இருந்தால் எந்த ஒரு பிரதிபலின்னு பார்க்காம அவங்க சர்வீஸ் ஓரியன்டாக போகிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இதே இது அவருக்கு அது திருப்தியாக இருக்குது. அதான் அவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க, 10 பைசா பிரயோஜனம் இல்லாமல் போய் அங்கே போய் வேலை பார்த்துட்டு இருக்க, இதனால் உனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு அவங்க வீட்டுக்காரமாக பேசுவாங்க.
ம்
இது மைனஸு. ஆனால் அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் வேலை செய்கிறார் இல்லைங்களா, இது ப்ளஸ்ஸு. அப்போ எந்த ஒரு காரணம் ஒரு வேலை செஞ்சாலும் அதுக்கு ப்ளஸ் மைனஸ் இருக்கத்தான் செய்யுது. இப்போ செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கும்போது அவங்க துர்க்கை வழிபாடாக இருக்கட்டும், அல்லது காளி வழிபாடாக இருக்கட்டும், அல்லது நரசிம்ம அவதார வழிபாடாக இருக்கட்டும், இது எல்லாம் அவங்க எடுத்து பண்ணும் பொழுது அவங்க தனக்கு வரக்கூடிய ஆபத்துலேருந்து நான் தற்காத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அவங்க பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு ப்ளஸ்ஸு. ஆனால் இப்படி இருக்கும் பொழுது அவங்க இயற்கையாகவே கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டியாகவும் இருக்கிறாங்க.
ம்.
யாரை பார்த்தாலும் ஒரு விதமான ஒரு சந்தேக பார்வையோட பார்க்குறாங்க. அவங்க வீட்டில் அடிக்கடி ஒரு சின்ன விஷயத்தை கூட பெருசாக ஆகக்கூடிய விஷயங்களையும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா செவ்வாய்ங்கிறது நம்ம இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அதாவது அகங்காரம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஒரு முரட்டு சுபாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு மேசம் விருச்சகத்துக்கான அதிபதி, 1ஆம் இடம் 8ஆம் இடம், இவங்க எல்லாமே வந்து தான்கிற கொஞ்சம் ஒரு ஒரு மூர்க்கத்தனமான ஆட்கள்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில விஷயத்தை லேசாக சொல்லும்போது அவங்க கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லி முடிப்பாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல், கொஞ்சம் அமைதியாகவே இருக்குது. அதனால தான் அவங்க இயற்கையாகவே அந்த வழிபாடு பண்ணுறாங்க. இது மைனஸாக நம்ம பார்க்கணும். ஆனால் அவங்களுக்கு அது ப்ளஸ்ஸாக இருக்குது.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.